கொத்தடிமைகளாக இருந்து மீட்கப்பட்ட தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் வசிக்கும் இருளர் இன மக்களை அவர்களின் இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்ற முயற்சிக்கிறதாக ஒரு குற்றம் சாட்டப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு தான் நம்ம நிகழ்ச்சியில முதல்ல பார்க்க போறோம்.
அரசு அதிகாரிகளை நம்பி இனி பலனில்லை என்ற நிலையில் தங்கள் குறையை தெய்வத்திடம் பாடலாக முறையிடுகின்றனர் இந்த இருளர் இன மக்கள். பல ஆண்டுகாலமாக குடியிருந்து வந்த இடத்திலிருந்து தற்போது வெளியேறும்படி கூறுவதால் என்ன செய்வதென்று தெரியாமல் கைப்பிசைந்து நிற்கின்றனர்.
ஜேசிபி வந்து இடிச்சு தள்ளுறேன்றாங்க, இடத்த கொடுங்கன்றாங்க, கோழி அண்ணாண்ட போக கூடாது, ஆடு அண்ணாண்ட இறங்கக்கூடாது.
அப்ப இந்த இடம் தான் உங்களுக்கு நல்லதா இருக்குது.
இந்த இடத்துல வந்து எங்களுக்கு எந்த பலம் இல்ல. இல்லாதனாலதான் அந்த அம்மா என்ன கேக்குறோம், கைய ஐயாவை கேக்குறோம். என்னன்னு கேக்குறோம், ஏன் மாரியம்மா ஏன் தாயே,
விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை அருகே உள்ள ஏரிக்கரையை ஒட்டியுள்ளது இந்த கிராமம். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இருளர் இன குடும்பங்கள் பல தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றனர். கீற்று கரும்பு சோகைகளால் வேயப்பட்ட குடிசைகள். பல குடிசைகளுக்கு சுற்றுச்சுவரே கிடையாது. பல்வேறு இடங்களில் கொத்தடிமைகளாக இருந்து கொத்தடிமை மீட்புச் சட்டத்தின்படி மீட்கப்பட்ட இந்த மக்கள் மீட்கப்பட்டதோடு சரி, கொத்தடிமை சட்டத்தின்படி மறுவாழ்வு உள்ளிட்ட எந்த நிவாரணப் பணியும் செய்யப்படவில்லை. கொத்தடிமை விடுதலை சான்று மட்டும்தான் தங்களின் சொத்தாக இருப்பதாக கூறுகின்றனர்.
இப்போ இந்த இடத்துல இங்கே வந்து இருக்கிறோம் நாங்கள். இந்த இடத்த வந்து நறுவு போகிறோன்றாங்க. எங்களுக்கு பட்டா இல்லை. எங்களுக்கு இந்த இடத்து ஊரில் போய் கேட்டால் கூட நீங்கள் அங்கேயே இருங்க, எங்களை கேட்காத நறுவ மாட்டாங்க, இடிக்க மாட்டாங்கன்றாங்க. எங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க, இது மாதிரி இடிக்கணும் போகணுன்றாங்க. எங்களுக்கு பசங்க படிக்க வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு எந்த சான்ஸ் இல்லை. ஏரி புறம்போக்குன்றாங்க, நத்த புறம்போக்கு இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க. எங்களுக்கு இது விட்டா எங்களுக்கு வேற இடம் இல்லை. எங்களுக்கு.
தங்களை இந்த இடத்திலிருந்து அகற்றக்கூடாது என்று வலியுறுத்தும் இவர்கள் தங்களுக்கு நிலப்பட்டா, குடும்ப அட்டை உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றனர்.
நாங்க தான் படிக்கலனாலும் எங்க குழந்தைங்க படிக்கணும், அதுங்களாவது முன்னுக்கு வரணும். அதுங்க முன்னுக்கு வந்தாதான் நாங்க பொழப்பு எங்களை காப்பாத்துங்க. நாங்க பிற்காலம் இருக்கிறோம், அதுங்க பிற்காலம் நல்லா இருக்குதோ இல்லையோ, நாங்க நல்லா இருக்குது எங்களை காப்பாத்தும். ஒரு வேளை தண்ணி கொடுக்கணும் தான் நாங்க படிக்க வைக்கிறோம் எங்க குழந்தைங்களை. அதனால அவங்க சத்தி கேட்டு கேட்கறாங்க, நாங்க எங்க போய் யாருக்கிட்ட சொல்றதுங்க?
கொத்தடிமை ஒழிப்பிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இயற்றப்பட்ட சிறப்பு சட்டம் மீட்கப்படும் கொத்தடிமைகளுக்கு உடனடியாக ஆயிரம் ரூபாயும் பின்னர் பத்தொன்பதாயிரம் ரூபாயும் நிவாரணமாகவும் மறுவாழ்விற்காக வேளாண் நிலமும் அளிக்கப்பட வேண்டும் என்ற விதி இருந்தும் எதுவும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. மாறாக இருக்கும் இடத்தை விட்டே அப்புறப்படுத்த அதிகாரிகள் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இவர்களின் கோரிக்கைக்கு மாவட்ட நிர்வாகம் செவிசாய்த்து நியாயம் கிடைக்க வழி செய்யுமா?
தமிழகத்தில் வாழ்கின்ற முப்பத்தாறு வகையான பழங்குடியினரில் ஆறு வகையான பழங்குடியினர் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டியவர் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அவர்களில் ஒரு குழுவினர் தான் இப்பொழுது நாம் பார்த்த இந்த பழங்குடி இருளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் வாழ்கின்ற இந்த இடத்திலிருந்து இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று வருவாய்த்துறை அறிவிக்கிறது. மாற்று இடம் கொடுத்துவிட்டு எங்களை வெளியேற்ற வேண்டும் என்பதே இவர்களின் முதன்மையான கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து முருகப்பன்.